தாக்குதல் தொடர்பான விசாரணையில் இதுவரை வெளிவராத பல உண்மைகள் வெளிவருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தகவலுடன் தொடர்புடைய மட்டக்களப்பு வவுணதீவில் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களை கொன்றது புலிகளின் செயல் என காட்ட முயற்சிகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களையும் கொலை செய்தது புலிகளின் செயல் என காட்ட கொலை நடந்த இடத்துக்கு அருகில் உள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் வீட்டிலிருந்து ஆடை ஒன்று வைத்துவிட்டு இவரின் கைது தொடர்பில் விசேட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு காவல்துறை உத்தியோகத்தர்களின் படுகொலை மற்றும் துப்பாக்கி கடத்தல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீதும் சில உயரதிகாரிகள் அழுத்தம் கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் மட்டக்களப்பு காவல்துறை பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட நேர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றிய பல அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.